இந்த சேனலுக்கு வரவேற்கிறோம். அங்கு நாம் இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகிறோம். இந்த சேனலில் நீங்கள் இந்த பூமிக்குரிய இருப்புக்கு வெளியே சிந்தித்து கடவுளின் ஆன்மீக மற்றும் நித்திய விஷயங்களைப் பற்றி தியானிக்க வேண்டும் என்பதே எனது விருப்பம். கடவுளின் பரிசுத்த ஆவியானவர் உங்களுள் தொடங்கிய இந்த பயணத்தை தொடர்ந்து கடவுளை தேடவும் மேலும் அறியவும் நீங்கள் தொடருவீர்கள் என்று நம்புகிறேன். மக்கள் கூறும் கருத்துக்களை நம்புவதற்கு பதிலாக நீங்கள் கடவுளுடைய வார்த்தையை நீங்களே வாசிப்பீர்கள். இயேசுவா கிறிஸ்துவின் நற்செய்தியை குறைந்தபட்சம் 47 முக்கிய மொழிகளில் பகிர்ந்து கொள்ள இங்கு நாங்கள் எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்கிறோம். ஏறக்குறைய ஒவ்வொரு வீடியோவிலும் இயேசு கிறிஸ்து கடவுள் மற்றும் இரட்சகர் என்பதை பைபிள் மூலம் பகிர்ந்து கொள்கிறோம். இந்த சேனலில் உள்ள அனைத்து ஆய்வுகளையும் மொழிபெயர்க்க நேரம் எடுக்கும். எனவே உங்களுக்கு ஆங்கில மொழி தெரியுமா என்று கேட்கிறேன். இயேசுவா கிறிஸ்துவை பற்றி மேலும் அறிய ஆங்கிலத்தில் உள்ள வீடியோக்களை பார்க்கவும். நீங்கள் பார்க்கும் வீடியோவின் செட்டிங்ஸ் பகுதிக்குச் சென்றால் பல மொழிகளில் உள்ள வசனங்களை யூடியூப் தானாக மொழிபெயர்க்கிறது. இது தலைப்புகள் பிரிவின் கீழ் உள்ளது. உங்கள் மொழி யூடியூப் ஆல் மொழிபெயர்க்கப்படும் என நம்புகிறோம். கடவுளின் பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மனம், ஆன்மா மற்றும் ஆவியின் காதுகளையும் கண்களையும் திறக்கிறார் என்று நம்புகிறேன். எனவே நீங்கள் இயேசு கிறிஸ்துவை கடவுளாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ளலாம். இயேசு கிறிஸ்து யார் என்பதை கடவுளின் பரிசுத்த ஆவி உங்களுக்கு வெளிப்படுத்தவில்லை என்றால், கடவுளின் பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே என்ன செய்ய முடியும் என்பதை யாராலும் உங்களுக்கு வெளிப்படுத்த முடியாது. கடவுளின் பரிசுத்த ஆவியானவர் இதை கடவுளின் விலைமதிப்பற்ற எழுதப்பட்ட வார்த்தையின் மூலம் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். நீங்கள் இயேசு கிறிஸ்துவை கடவுளாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொண்ட பிறகு நீங்கள் ஞான ஸ்நானம் பெற்று நமது கடவுளுக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் அறிவுள்ள சீடராக மாறுவதும் எங்கள் பணியாகும். கடவுளை பற்றிய நமது பல கேள்விகளுக்கும் பைபிளில் உள்ள சிக்கலான விஷயங்களுக்கும் கடவுளுடைய வார்த்தை தெளிவாக பதிலளிக்கிறது. கடவுள் மிகவும் சிக்கலானவர், ஏனென்றால் அவர் எல்லையற்றவர். இந்த ஆய்வுகளில் கடவுளின் சிக்கலான தன்மையை பற்றி நீங்கள் சிறிது சிறிதாக கற்றுக்கொள்ளலாம் என்று நம்புகிறேன். இயேசுவா கிறிஸ்து மிகவும் சிக்கலானவர், உங்களுக்கு எதுவும் தெரியாது. இன்று நாம் கடவுளின் வார்த்தையை கற்றுக்கொள்வோம். உங்கள் ஆன்மா, ஆவி மற்றும் மனம் அவருடைய எல்லையற்ற இயல்பின் ஒரு சிறிய பார்வையை காண முடியும் என்று நம்புகிறேன்.
அவரது பல பரிமாணங்கள், எல்லையற்ற மகிமை பற்றிய பல வீடியோக்களில் இதுவும் ஒன்றாக இருக்கும். இயேசு கிறிஸ்து தாமே கடவுள் என்று என்ன சொன்னார் என்று இன்று பார்ப்போம். எனவே காத்திருங்கள். இயேசு கிறிஸ்து மற்றும் அவரது சிக்கலான பல பரிமாணங்கள் மற்றும் எல்லையற்ற தன்மை மற்றும் மகிமை பற்றி மேலும் அறிய இந்த பயணத்தில் ஒன்றாக நடப்போம். மீண்டும் வருக. உலகம் முழுவதிலுமிருந்து தமிழ் மொழியை பேசும் அனைத்து அற்புதமான மனிதர்களுக்கும் நான் நன்றி கூற விரும்புகிறேன். இந்த சேனலில் உள்ள வீடியோக்களை பார்த்ததற்கு மிக்க நன்றி. நாம் பல மொழிகளில் படிப்புகளை தயாரிப்பதால் அந்த நாட்டின் மொழியில் பைபிளின் மொழிபெயர்ப்பை பயன்படுத்தலாம். நீங்கள் தேர்வு செய்தால் இந்த ஆய்வுகளில் உள்ள வேதவசனங்களை ஒப்பிட்டு பார்க்க உங்கள் சொந்த மொழியில் நீங்கள் விரும்பும் மொழிபெயர்ப்பை பயன்படுத்தவும். நீங்கள் இயேசுவா கிறிஸ்துவை நம்பினால் பின்வருவனவற்றை செய்யும்படி நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். இந்த சேனலுக்கான ஆதரவை காட்ட உங்கள் நேரத்தை சில நொடிகளில் பதிவு செய்து வீடியோக்களுக்கு லைக் கொடுங்கள். இயேசுவா கிறிஸ்து உங்களை எவ்வாறு காப்பாற்றினார் மற்றும் உங்கள் வாழ்க்கையை மாற்றினார் என்பதற்கான ஒரு சிறிய சாட்சியத்தை கருத்துகளில் இடுகையிட இந்த சேனலை பயன்படுத்தவும். உங்கள் சாட்சியம் அதை வாசிக்கும் மற்றொருவரை ஆசீர்வதிக்கும். அதை நம்புங்கள். நீங்கள் தேவனுடைய வார்த்தையில் வளர தேவனுடைய வார்த்தையை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறோம். அதே நேரத்தில் கடவுளுடைய வார்த்தைக்கு முரணான கோட்பாடுகளைப் பற்றி நான் உங்களை எச்சரிக்கிறேன். தனிநபர்கள், குழுக்கள் அல்லது நம்பிக்கைகளைப் பற்றி நாங்கள் உங்களுக்கு கற்பிப்போம். கடவுளுடைய வார்த்தைக்கு முரணானவை என்று நாங்கள் நம்புகிறோம்.
நாம் மிகவும் ஏமாற்றும் காலங்களில் வாழ்கிறோம். எனவே நமது அடித்தளம் கடவுளின் வார்த்தையாக இருப்பதும், இயேசு கிறிஸ்து நாம் இருக்க விரும்பும் சீடர்களாக மாற பரிசுத்த ஆவியானவரால் வழிநடத்தப்படுவதும் முக்கியம். இயேசு கிறிஸ்து எழுதியது போல் கூறினார். மத்தேயு 28 வசனம் 19 முதல் 20 வரை. தமிழ் பைபிள் 19 ஆகையால் நீங்கள் புறப்பட்டுப் போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்து, 20 நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமென். இயேசுவா கிறிஸ்துவை பற்றி அதிகம் தெரிந்து கொள்ள கடவுளின் ஆவியால் வழிநடத்தப்படுபவர்களுக்கு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களில் ஒன்று, இயேசுவா கிறிஸ்து கடவுளாக இருப்பதை பற்றி கூறியது என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆம், அவர் சொன்னார். இயேசுவா கிறிஸ்து தம்முடைய சொந்த வார்த்தைகளால் கடவுள் என்று சொல்வதை கேட்போம். இது கடவுளுடைய வார்த்தையில் மிகவும் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. ஆனால் இயேசுவா கிறிஸ்துவின் நேரடி வார்த்தைகளை விட மக்கள் தங்கள் கருத்துக்கள் முக்கியம் என்று நினைக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து சொன்னதை கேட்போம். வெளிப்படுத்துதல் 21 வசனம் 6. எளிய ஆங்கிலத்தில் அராமிக் பைபிளிலிருந்து. மேலும் அவர் என்னிடம், அவை முடிந்துவிட்டன. நான் அலா மற்றும் நான் து, ஆதாரம் மற்றும் நிறைவேற்றம். தாகமாக இருப்பவர்களுக்கு ஜீவ தண்ணீரின் ஊற்றிலிருந்து கட்டணம் இல்லாமல் கொடுப்பேன். வெளிப்படுத்துதல் 21 வசனம் 7 முதல் 8 வரை. தமிழ் பைபிள் 7 ஜெயங்கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். 8 பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபசாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார். இப்போது மீண்டும் கேளுங்கள். இதைத்தான் இயேசு கிறிஸ்து சொன்னார். நான் அவருடைய கடவுளாக இருப்பேன், அவர் எனக்கு மகனாக இருப்பார். கடவுளுக்கு மகிமை. இயேசு கிறிஸ்துவின் சாட்சி போதுமானதை விட அதிகம். இயேசுவா கிறிஸ்து என்ற கடவுளின் உயர்ந்த சாட்சியுடன் எதுவும் இல்லை அல்லது யாரும் உருவாக்கப்படவில்லை. மேலும் அவர்தான் ஆதாரம் மற்றும் பூர்த்தி என்று கூறும்போது அவர் தனது முடிவிலியை நமக்கு வெளிப்படுத்துகிறார். இயேசுவா கிறிஸ்து முடிவிலிக்கு ஆதாரமாகவும் நிறைவேற்றமாகவும் இருக்கிறார். இயேசுவா கிறிஸ்து எப்படி எல்லையற்ற கடவுள் என்பதை இங்கு எதிர்காலத்தில் படிப்போம்.
அவிசுவாசிகளுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, ஏனென்றால் கடவுளால் எதுவும் செய்ய முடியாதது என்று அவர்கள் உண்மையில் நம்புவதில்லை. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கடவுள் மனித உருவில் இங்கு இருந்தார். இயேசுவா கிறிஸ்து என்று நாம் அறியும் மனித உருவத்தை கடவுள் எடுத்தார். மனிதனால் முடியாதது கடவுளுக்கு முடியாதது அல்ல. இயேசுவா கிறிஸ்து பேசியதாக எழுதப்பட்டதை நீங்கள் நம்பவில்லை என்றால் நீங்கள் அவரை சார்ந்தவர்கள் அல்ல என்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இதில் எழுதப்பட்டது ஜான் 10 முதல் 26 வரை முதல் 28 வரை. தமிழ் பைபிள் 26. ஆனாலும் நான் உங்களுக்கு சொன்னபடியே நீங்கள் என் மந்தையின் ஆடுகளாயிராதபடியினால் விசுவாசியாமலிருக்கிறீர்கள். 27 என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. 28 நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலம் கெட்டுப் போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதுமில்லை. பலர் கிறிஸ்தவர்களாக தொடங்கி இப்போது இயேசுவா கிறிஸ்து மாம்சத்தில் வெளிப்பட்ட கடவுள் அல்ல என்று நம்பும் குழுக்களின் ஒரு பகுதியாக உள்ளனர். விசுவாச துரோகி என்பது இயேசு கிறிஸ்துவை புறக்கணித்து இனி அவருடைய வார்த்தைகளை நம்பாதவர் என வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ளது. இது இதில் காணப்படுகிறது. ஜான் 6 வசனம் 64 முதல் 66 வரை. தமிழ் பைபிள் 64 ஆகிலும் உங்களில் விசுவாசியாதவர்கள் சிலர் உண்டு என்றார். விசுவாசியாதவர்கள் இன்னாரென்றும் தம்மை காட்டிக் கொடுப்பவன் இன்னானென்றும் ஆதி முதலாக இயேசு அறிந்திருந்தபடியால் அவர் பின்னும் 65 ஒருவன் என் பிதாவின் அருளை பெறாவிட்டால் என்னிடத்திற்கு வரமாட்டான் என்று இது நிமித்தமே உங்களுக்குச் சொன்னேன் என்றார். 66 அது முதல் அவருடைய சீஷரில் அநேகர் அவருடனே கூட நடவாமல் பின் வாங்கிப் போனார்கள். கடவுளுக்கு மகிமை. நீங்கள் பார்க்கிறபடி இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள் அவரை உண்மையாக பின்பற்றுபவர்களையும் அவருடைய வார்த்தைகளை நிராகரிப்பவர்களையும் இனி அவருடன் நடக்கப் போவதையும் நமக்கு காட்ட முடியும். நீங்கள் அத்தியாயம் 6 மற்றும் வசனம் 66 ஐ பார்க்கும்போது வசனத்தில் உள்ள 666 என்ற எண்ணை கவனியுங்கள். இந்த மக்கள் இயேசு கிறிஸ்துவுடன் நடந்தார்கள். ஆனால் அவர்கள் அவருடைய வார்த்தைகளை நம்பாததால் அவர்கள் இனி அவருடன் நடக்கவில்லை என்று வேதம் கூறுவதை பாருங்கள். ஒரு விசுவாச துரோகி பிசாசின் அமைப்புடன் இணைக்கப்படலாம் என்பது சுவாரஸ்யமாக இருக்கிறது. ஏனெனில் துரோகிகள் அத்தியாயம் 6 வசனம் 66 இல் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேலும் இயேசுவா கிறிஸ்துவின் வார்த்தைகளை நம்பாத அனைவரும் தங்கள் நியாயத்தீர்ப்பின் போது இயேசுவா கிறிஸ்துவின் வார்த்தைகள்தான் அவர்களை நியாயந்தீர்க்கும் என்பதை உணரவில்லை. இயேசு கிறிஸ்து எழுதியது போல் கூறினார். ஜான் 12 வசனம் 48. தமிழ் பைபிள் 48. என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயந்தீர்க்கிறதென்றிருக்கிறது. நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயந்தீர்க்கும். இந்த போதனை உங்களை ஆசீர்வதித்திருந்தால் மற்றும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து இந்த சேனலில் உள்ள வீடியோக்களுக்கு குழு சேரவும் மற்றும் லைக் செய்யவும். இயேசுவா கிறிஸ்துவை விசுவாசிக்க பரிசுத்த ஆவியானவர் உங்களை வழிநடத்தியிருந்தால் நேரத்தை வீணாக்காதீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் கடவுளாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் கடவுளுடைய வார்த்தையை எவ்வளவு அதிகமாக கேட்கிறீர்களோ அவ்வளவு விசுவாசத்தை பெறுவீர்கள். கடவுள் அல்லாதவர்கள் கடவுளுடைய வார்த்தையிலிருந்து விலகிச் செல்கிறார்கள். கடவுளுடையவர்கள் அவர்கள் கடவுளுடைய வார்த்தையை கேட்கிறார்கள். இயேசு கிறிஸ்து கூறினார். ஜான் 8 வசனம் 47. தமிழ் பைபிள 47. தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறான். நீங்களும் தேவனால் உண்டாயிராதபடியினால் செவி கொடாமலிருக்கிறீர்கள் என்றார். இந்த கடினமான காலங்களில் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு இளைப்பாறுதலையும் அமைதியையும் கொடுக்கட்டும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அவருடைய கைகளில் வைப்பீர்கள். அவர் உங்களுக்கு நித்திய ஜீவனை தருவார். நீங்கள் இயேசு கிறிஸ்துவை உங்கள் கடவுளாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ள விரும்பினால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இரட்சிப்புக்காக நாங்கள் உங்களுடன் மகிழ்ச்சியுடன் ஜெபிப்போம். உங்கள் நித்திய இரட்சிப்பு முக்கியமானது. இன்று நீங்கள் கேட்டதை நீங்கள் நம்பினால் அவர் உங்களுக்கு கொடுத்த வாழ்க்கைக்காக கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். அவருடைய விலைமதிப்பற்ற வார்த்தைக்காக கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். இன்று தேவனுடைய ஆவியானவரால் அவருடைய வார்த்தையை கேட்க நீங்கள் வழிநடத்தப்பட்டீர்கள். உங்கள் இதயத்தில் உள்ளதை உங்கள் வாயால் ஒப்புக்கொள்ளுங்கள் என்று கடவுள் கேட்கிறார். இந்த நேரத்தில் கடவுளிடம் பேசி உங்களுக்கும் கடவுளுக்கும் இடையே உள்ள விஷயங்களை சரி செய்யவும். நாளைக்காக காத்திருக்காதே, அப்போது நீ உயிருடன் இல்லாமல் இருக்கலாம். பின்வருவனவற்றையும் கேளுங்கள். ரோமர்கள் 10 வசனங்கள் 9 முதல் 10. தமிழ் பைபிள் 9 என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினாரென்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் இரட்சிக்கப்படுவாய். 10 நீதியுண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், இரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும்.
கடவுளின் இலவச பரிசான இரட்சிப்பை ஏற்க நீங்கள் தயாராக இருந்தால், நீங்கள் ஒரு பாவி என்றும் கடவுளுக்கு முன்பாக பாவம் செய்துவிட்டீர்கள் என்றும் ஏற்றுக்கொண்டு முதலில் உங்கள் ஜெபத்தை தொடங்குங்கள். பின்னர் உங்கள் எல்லா பாவங்களையும் மன்னிக்கும்படி கடவுளிடம் கேளுங்கள். பிறகு இயேசுவா கிறிஸ்துவுக்காகவும் நமக்காக அவருடைய மரணத்திற்காகவும் கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். இரட்சிப்பின் இலவச பரிசை உங்களுக்கு வழங்குமாறு கடவுளிடம் கேளுங்கள். பிறகு அவர் உங்களுக்காக மரித்தார் என்றும் அவர் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டார் என்றும் உங்கள் இதயத்தில் நீங்கள் நம்புவதை உங்கள் வாயால் அறிக்கை செய்யுங்கள். கடைசியாக இயேசு கிறிஸ்துவிடம் உங்களுக்கு நித்திய ஜீவனை தரும்படி கேட்டு உங்கள் பெயரை ஜீவ புத்தகத்தில் எழுதச் சொல்லுங்கள். எல்லாவற்றிற்கும் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். மேலும் உங்கள் மனதிலும் இதயத்திலும் உள்ள வேறு எதையும் அவரிடம் சொல்லுங்கள். அடுத்த படி ஞானஸ்நானம் பெற்று இயேசு கிறிஸ்துவின் சீடராக மாற வேண்டும். இந்த தொடரின் அடுத்த ஆய்வில் கடவுளின் இலவச இரட்சிப்பை பெறுவதற்காக ஜெபத்தில் வழிநடத்தப்பட விரும்புபவர்களுக்காக ஒரு ஜெபத்தை பகிர்ந்து கொள்வோம். கடவுள் உங்களையும் உங்கள் அன்புக்குரியவர்களையும் ஆசீர்வதிப்பாராக.